ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்ச ரெண்டு மூணு கோயிலுக்கு வந்து பிளான் போட்டு விடாபடியாக இன்றைக்கி கிளம்பிட்டேன். அதை தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு நான் எந்த கோயில் போயிட்டுருக்கேன் தெரியுமா? ரொம்ப நாளாக நான் வந்து யூடியூப்பில் வந்து ராஜகுபேரர் அப்படிங்கிற கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் பார்த்தேன். அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். நல்லா கோயில் வந்து காத்தோட்டமாக அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. நல்லா கலை வடிவத்தோடு நல்லா செஞ்சுருந்தாங்க. வெளியில் வந்து நல்லா டூ வீலர் பார்க்கிங், கார் பார்க்கிங்லாம் நல்லா வசதியாக இருந்தது. மெயின் ரோட்டில் தான் இருக்குது கோயிலும். நம்ம வந்து ரொம்ப தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வீக்கெண்டில் போனதுனால கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது காலையிலேயே. ஆக்சுவலாக கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தேன். அதையுமே பார்த்துட்டு அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் வீடியோ எடுக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவங்க சொல்கிறதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் இல்லையா? அதனால் நான் வீடியோ அதுக்கு மேலே நான் எடுக்கலை. ஏன்னா நம்ம சாமி கும்பிட தான் போனோம். சாமியை வந்து நல்லா திருப்தியாக பார்த்து சாமி கும்பிட்டு வந்தாச்சு. சாமி கும்பிட்டுட்டு நம்ம வரும்போது முதுகு காட்டாமல் வரணுமா அந்த கோயிலில். அது மாதிரி தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணாங்க. அப்புறம் வந்து அந்த கோயிலில் வந்து காலையிலையும் மத்தியானமும் வந்து அன்னதானம் போடுறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி, வடை, தோசை நாங்கள் போன அன்னைக்கு இருந்தது. சில நேரத்தில் பொங்கலும் போடுவாங்களாம். இட்லி பொங்கல், அந்த வடை அந்த மாதிரியும் போடுவாங்களாம். இன்றைக்கி வந்து இட்லி, தோசை, வடை தான் நாங்கள் சாப்பிட்டது. சூப்பராக இருந்துச்சு சாப்பாடெலாம். ஆளுக்கு ரெண்டு இட்லி வைக்கிறாங்க, ஒரு தோசை, ஒரு வடை. பாப்பாவுக்கு வந்து வடை ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, எனக்கு இன்னொன்று வேணும்னு கேட்டால் நான் போய் கேட்டேன். அதுக்கும் வந்து தந்தாங்க, இல்லைன்னுலாம் சொல்லலை. அங்கே வந்தவங்க எல்லாருமே வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு தான் கோயிலை விட்டு வெளியிலே போனாங்க. ரெண்டு இட்லி, ஒரு தோசை, வடை. காலையில் சாப்பாட்டுக்கு இதை விட நம்மளுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள். சாப்பிட்டதுக்கப்புறம் தட்டெல்லாம் வாஷ் பண்ணி ஒரு டப்பு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதில் நம்ம வச்சுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு நல்லா திருப்தியாக சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அடுத்தது நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் தெரியுமா? kanchipuramத்துக்கு என்ன ஃபேமஸ்? kamatchi அம்மன் கோயில் தான். நான் ரொம்ப வருஷம் போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நானும் போகிறேன். ரெண்டு மூணு தடவை நான் kanchipuram side புடவை எடுக்கிறதுக்கு போனப்போ கூட அந்த கோயிலுக்கு போகவே முடியல எனக்கு. நான் போகிறப்பெல்லாம் நினப்பேன் போகணும் போகணும்னு. ஆனால் அதுக்கு இன்றைக்கி தான் நேரம் வந்துச்சு எனக்கு. கோயில் வந்து ச வீக்கெண்டுங்கிறதுனால ரொம்ப இங்கேயும் கூட்டமாக இருந்தது. அங்கே போகிறப்பே சொன்னாங்க, நிறைய க்யூ நிற்கிது, சீக்கிரம் போங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் தான் விறுவிறுன்னு போயிட்டுருக்கோம். ஏன்னா வந்து நாங்கள் அங்கே போகிறப்போ கரெக்டாக ஒரு லெவன் ஓ கிளாக் ஆக்க போணுச்சா, பன்னெண்டு மணியோட வந்து தரிசனம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போக ஆரம்பிச்சிட்டோம். க்யூவே இவ்வளோ பெருசு நிற்கிது, நம்ம எப்படி போக போகிறோம்னு நினச்சோம். கரெக்டாக லாஸ்ட்டாக நிற்கிற இடத்துல போய் நின்னோம். நல்ல வேளை கரெக்டாக ஒன் ஹவர் ஆச்சு நாங்கள் சாமியை பார்க்குறதுக்கு. சாமியெல்லாம் நல்லா திருப்தியாக அம்மனை பார்த்து தரிசனம் வாங்கிட்டு அப்புறம் வெளியில் வந்துட்டோம். பாப்பாவுக்கு நின்று நின்று கால் வலிக்குதுன்னு அசந்து போய் உக்காந்துட்டா.
நாங்கள் கியூவில் நிற்கும் போது நாங்கள் எடுத்துகிட்டு போன தண்ணியெல்லாம் ரெண்டு பாட்டில்லையுமே தண்ணி காலி. அங்கே நல்லா தண்ணி வசதியெலாம் நிறையா பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் ரெண்டு பாட்டிலையும் பிடிச்சிட்டு அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப டயர்டாயிடுச்சா, ஒன் ஹவர் நின்னோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். நாங்கள் போன அன்றைக்கி கிளைமேட் வந்து கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்தாலும் அந்த வெயிலோட தாக்கம் நிறையா, அந்த ஹீட்டு ஜாஸ்தியாக தான் தெரிஞ்சுது. அவங்க நடக்கிறதுக்கெலாம் வந்து க்ரீன் கலரில் மேட்லாம் போட்டிருந்தாங்க. எல்லோரும் அதில் தான் நடந்தாங்க. உங்களுக்கு வீடியோ பார்க்கும் போதே தெரியுமே எவ்வளோ கூட்டமாக இருந்தது அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போயே அவ்வளோ லைன் நிற்கிது. இவங்களாம் வந்து ஒரு நாலு மணிக்கு தான் அடுத்த தரிசனம்னு நினைக்கிறேன். அதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. நாங்கள் அம்மனை பார்க்குறதுக்கே வந்து ஒரு டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் க்யூவில் நின்னாங்க. இவங்கெல்லாம் வந்து அடுத்த ஷிஃப்ட்டில் தான் வருவாங்க. அதாவது நாலு மணிக்கு தான் அடுத்த நட திறப்பாங்க போல இருக்கு. அதுக்காக இப்பயே க்யூவில் நிற்கிறாங்க பாருங்கள். கோயில் குளத்துல நிறைய மீன் இருந்துச்சு. அதெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வந்தோம். இப்போ அடுத்தது நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் தெரியுமா? நம்ம athivaradhar கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். athivaradhar கோயிலில் ஏதோ பராமரிப்பு பணி நடந்துட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். நல்லா வெளியில் வந்து கம்புலாம் கட்டியிருந்தாங்க. ஆனால் வீக்கெண்டுங்கிறதுனால அங்கேயும் கூட்டமாக தான் இருந்தது. ஆக்சுவலாக ம ரெண்டு மணி ஆயிட்டதுனால நட சாத்திட்டாங்கன்னு சொன்னாங்க. திருப்பி வந்து நாலு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். அதனால் நாங்கள் வெளியில இருந்து athivaradhar வச்சுருக்க இடத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். என் பையன் ஆச்சரியமாக கேட்டுட்டு இருந்தான், அந்த தண்ணியில் தான் வச்சுருக்காங்களாமா, இந்த மண்டபத்துக்கு அடியில் தான் இருக்காமா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உன்னிப்பாக அந்த கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன் நான் அவனுக்கு. அதெல்லாம் நல்லா கேட்டுட்டு இருந்தான். அங்கே பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வெளியிலேயே நம்ம சாமி கும்பிட்டு போயிடலாம், ஏன்னா ரொம்ப டிலே ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வர வழியில் வந்து அண்ணா நினைவில்லம்னு அங்கே இருந்ததுன்னு சொன்னாங்க. சரி அங்கேயும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் போனாங்க. வந்து உள்ளே வந்து வீடியோ எடுக்க அலோட் கிடையாது, ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அங்கே போய் நல்லா வீடெலாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு கரெக்டாக த்ரீ ஓ கிளாக்லாம் வர ஆரம்பிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீக்கெண்டில் டைம் இருந்தால் அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. பாய்.